எதா இருந்தாலும் நம்ம வீட்டு உள்ள முடிச்சுக்க வேண்டியது தானே. பக்கத்து வீட்டு பக்கெட்லாம் எட்டி உதைக்கிறாங்க மேடம். தண்ணி நிறச்சி வச்சிருக்காங்க, அதெல்லாம் தேவையா மேடம்? இவர் செய்யறது எல்லாமே நல்லது நல்லதுன்றாரு மேடம்.
நான் ஒரு அடகொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், ஒரு பழைய படம், என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
அந்த பொண்ணு இருக்கிற இடமே தெரியாது. ஏன் எல்லாமே இவனை தான் கேட்குறான். அந்த பொண்ணு இருக்கிற இடமே தெரியாது, நீ தான் அந்த பொண்ணை போட்டு இப்படி பண்ற.
ஓ, நீ இருக்கிற இடம் தெரியாதா?
நாங்க வந்து கேட்டு பாருங்க மேடம் ரெடில்ஸ்ல.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
तलाक उलाक सब चीज़। ये शादी खत्म हो गया तो मेरे को बताया, ठीक है। वो आई ऐसा बात बोला, ठीक है। तो मैं बोला ठीक है, एक बच्चा भी है तो मैं लेके आता हूँ। मैं बोला ठीक है लेके आओ, उनको भी रखो। इनका भाई भेजे।
டிவோர்ஸ் ஆயிடுச்சு, என் புருசன் என் கூட இல்லைன்னு தான் சொல்லியிருக்கா இவ.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
இல்ல மேம், இல்ல மேம், அவர் அப்படி சொல்ல வரல மேம்.
அவர்கிட்ட கேளு. இரு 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 இரு. आप क्या बोल रहे थे बोलो.
डिवोर्स हो गया कि नहीं बोला कि क्या, मैं सुना नहीं, बहुत दिन दो तीन महीना हुआ क्या बोला।
என்ன சொல்லியிருந்தேன் மேம், நான் கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி நான் ரெண்டு பிள்ளைக்கு தாய். நான் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பிரச்சனையில இருக்கேன் என் வீட்டில். அப்புறம் அவர் சொன்னார், இல்லை நீ போய் உங்க வீட்டுக்காரோட
இவர் முதல்ல என்ன சொன்னார்னா, இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குன்னு என்கிட்ட சொல்லல சொன்னாரு.
அமுக்கு டுமுக்கு அமால்
தம்பி சின்ன பொண்ணுப்பா.
இல்ல மேடம்,
அதுக்கு தெரியும்.
கேட்டா நீ தாலி கட்டி முறைப்படியா சீர் சாமானா கொண்டு வந்தியான்னு கேக்குறாரு மேடம்.
என்ன இருந்தாலும் கஷ்டமோ நஷ்டமோ ஒன்னாதான் வாழணும். ரெண்டு புள்ளைய கொடுத்துட்டு திடீர்னு விட்டீங்கன்னா
மேடம் ஃபர்ஸ்ட் இது எந்த இல்ல மேடம்.
சொல்லிட்டேன் அவங்க கிட்ட நான்.
ஃபர்ஸ்ட் இது எந்த இல்ல மேடம்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.